தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வெற்றிக்குமரன் அவர்கள் மதுரை மண்டலத்தில் தனியாக ஒரு குழு அமைத்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு காரணத்தாலும், கட்சிக்குள்ளே வந்து ஒரு பிரிவை உருவாக்குகிறார் அப்படிங்கிறதுனாலும், அதே போல் வந்து பல கடத்தல் சம்பவத்திற்கு ஆதரவு தெரிவிக்கிறார் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து தகவல் வெளியாக அண்ணன் சீமான் அவர் கட்சியை விட்டு நீக்கிவிட்டார் அப்படிங்கிற மாதிரி தாங்க வந்து அண்ணன் சிவசங்கரன் அவர்கள் சொன்னபடியே நாம் வந்து பார்க்க முடிந்தது. ஸோ இப்படிப்பட்ட வெற்றிக்குமரன் அவர்கள் இருந்த மேடையெல்லாம் நான் சாட்டை துரைமுருகன் அவர்கள் இருக்கிற மாதிரியான ஒரு புகைப்படம் வெளியாகி நேற்றைய தினம் வந்து வைரலாக போயிட்டு இருந்தது அப்படிங்கிறதையுமே கவனிக்கிறோம். ஸோ என்ன ரெண்டு பேரும் ஒரே மேடையில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி விசாரிச்சு பார்க்கும்பொழுது அங்கே இன்னொரு நபருமே வந்து கலந்திருக்கிறார். ஆனால் ஹுமாயூன் அவருமே அந்த மேடைக்கு வந்து இருக்கிறத நம்ம கவனிக்க முடிந்ததுங்க. ஸோ இந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறது வந்து அர்ஜுன் அவர்கள் வந்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சியாக இருக்குது. ஸோ இப்படி எடுத்து பார்க்கும்பொழுது ஏதோ படம் சம்பந்தமான ஒரு நிகழ்வாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்துகிறோம். இதற்கு முன்பே நாம் ஒரு காணொலியில் இது குறித்து நம்ம பேசியிருக்கோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஞாபகம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். பழைய படம் ராஜாக்களி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தில் நான் சாட்டை துரைமுருகன் அவர்கள் நடிக்க இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாச்சுங்க. அந்த டைமில் நம்ம அதை பற்றி பேசியிருக்கோம். ஸோ இந்த படத்தில் நமக்கு என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, ஆனால் ஹுமாயூன் போன்றவர்களுமே அந்த படத்தில் வந்து ஒரு காட்சியில் நடிக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாக இருக்குங்க. இதற்கு முன்பு சாட்டை அப்படிங்கிற படத்தில் சமுத்திரகனி கதாநாயகனாக நடித்த அந்த படத்திலேயே வந்து அண்ணன் ஹுமாயூன் அவர்கள் ஒரு பிடி மாஸ்டர் மாதிரி வந்து ஒரு காட்சியில் வந்திருப்பார். ஸோ இதில் கவனிச்சிருப்பீங்க அப்படி சொல்கிறேன். இந்த படத்துலையுமே வந்து ஐயா தம்பிராமையா போன்றவர்களும் அதே போல சமுத்திரகனி போன்றவர்களும் வந்து நடிக்கிறார்கள். ஸோ இந்த படத்திலுமே மீண்டும் ஒரு வாய்ப்பான ஹுமாயூன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதா இல்லை ஒரு சிறப்பு தோற்றமாக வந்துட்டு போறாரா அப்படிங்கிற மாதிரி சரியா தெரியலங்க. இந்த படத்தில் மற்றொரு காட்சியாக முக்கிய பதிவாக வெற்றிக்குமரன் அவர்களுமே வந்து ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்திருக்குது. ஸோ இந்த படத்தில் நான் சாட்டை துரைமுருகன் அவர்களும் நடிக்கிறார் அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு இதற்கு முன்பே தெரியும். இந்த படப்பிடிப்பு அப்படிங்கிறது முழுமையாக முடிந்து விட்டது அப்படின்னு ஒரு பாடல் வெளியீட்டு விழாவில் வந்து ரெண்டு நபர்கள் ஒன்றாக கலந்து கொண்டே இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இந்த படம் வந்தால் தாங்க தெரியும் ரெண்டு நபர்களும் எதிர்புதிரமாக நடித்திருக்கிறார்களா இல்லை ஒரே நட்பு வட்டாரத்தில் நடித்திருக்கிறார்களா அப்படின்னு. ஏன்னா அந்த டைமில் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் தான் வெற்றிக்குமரனே அந்த படத்தில் அறிமுகப்படுத்தி விட்டார், போய் நடிக்க சொன்னார் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து தகவல் வெளியாகுச்சு. ஸோ இப்படிலாம் இருக்கையில் அண்ணன் சீமான் அவர்களுடன் நெருங்கி இருந்த நபர் தான் தற்பொழுது சூழல் செய்த தவறால் நாம் தமிழர் கட்சி விட்டு வெளியே நீக்கப்பட்டிருக்கிறார். இந்த மேடையிலுமே பார்த்தோம் அப்படின்னா முடிந்த அளவுக்கு அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் அவரை பார்க்காமல் தள்ளி தான் வந்து இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கவும் முடியுது. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது மக்களே. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.